இந்த விருச்சிக லக்னத்துக்கு எப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னென்ன பிரச்சனைகள் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ருணரோக சத்துருக்கள்னு சொல்லுவாங்க. இந்த சத்துருக்கள் தொல்லை ரொம்ப அதிகமாக இருக்கும். எப்பயுமே செவ்வாய்க்கு வந்து சத்துருக்கள் தொல்லை தான் அதிகமாக இருக்கும். இதுக்கு அடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க ரோகங்கள், அதாவது உடல் வியாதி நிறையா இருக்கும். இந்த கடன் தொல்லையை விட நீங்கள் பார்த்தீங்கன்னா ரோகத்தன்மையும் சத்துருக்கள் தொந்தரவும் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ அந்த செவ்வாய்க்குரிய தன்மையை பலப்படுத்துவதற்கு நம்ம என்னென்ன பண்ணலாம்னு பார்க்கலாம். செவ்வாய்க்குரிய தெய்வம் உங்களுக்கு தெரியும், எப்பயுமே வந்து முருகர் தான் வந்து செவ்வாய்க்குரியவர். செவ்வாய்க்குரிய வந்து ஒரு பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்குரியது ரத்தம். ஸோ ரத்தம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அதாவது ரத்த தானம் பண்ணுறது, இந்த மாதிரி பண்ணும்போது விருச்சிக லக்னத்துக்கு ஒரு பலம் கிடைக்கும். ரெண்டாவது வந்து முருகர் வழிபாடு ரொம்ப நல்லது. குறிப்பாக பழனி முருகர் ராஜ அலங்கார ஃபோட்டோ வச்சு வழிபாடு பண்ணுறது, செவ்வாய்க்கிழமை சாயந்தரம் 6 மணிக்கு மேலே பழனியில் ராஜ அலங்காரத்தை வழிபாடு பண்ணுறது, அந்த ஃபோட்டோவை வந்து செல்ஃபோனில் வச்சு டவுன்லோட் பண்ணி பார்க்குறது இந்த விருச்சிக லக்னக்காரங்களுக்கு ஒரு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியது. இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா 5ஆம் இடத்த அதிபதி அவர் யாருன்னு கேட்டிங்கனாக்கா அவர் குரு. அது வந்து மீன லக்னம்னு சொல்லக்கூடிய இடத்துல இருக்கக்கூடியது. அந்த அவர் தான் வந்து திருமணம், தொழில், குழந்தை பேர் இதுகளுக்கெல்லாம் ரொம்ப உதவிகரமாக இருக்கக்கூடியது. அதாவது எதிர்ப்புகளை சமாளிக்கிறதுக்கு லக்னாதிபதியை பலப்படுத்தணும். 5ஆம் இடத்த அதிபதி திருமணம், தொழில், குழந்தை பேர் ஏற்படுவதற்கு உங்களுக்கு அதற்குண்டான விஷயங்கள் நல்ல முறையில் நடப்பதற்கு குருவை பலப்படுத்தி ஆகணும்.